வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB PGTRB கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் நடந்து முடிந்த அக்டோபர் ஸோ அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பிஜிடிஆர்பியுடைய பதினான்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான தேர்வு முடிவுகள் எப்போ வெளியிட போகிறாங்க, பாட வாரியாக என்ன மதிப்பெண்கள் கிடைக்கும், கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்ன, பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் உயர்வு எப்பொழுது இருக்கும், டென்டேட்டிவான கீஸ் எப்பொழுது நமக்கு கொடுக்க போகிறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் நாம் முக்கியமான தகவல்களை நம்ம இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எல்லாருமே நியூஸில் வந்து ஈஸி ஈஸி அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சில டிபார்ட்மெண்ட் வந்து கடினமாகத்தான் இருந்தது. பழைய சிலபஸ்லேருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கு, புதிய சிலபஸை கொடுத்து எங்களை ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சுட்டாங்க, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு. கேள்வி வினாத்தாளில் ஹால் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாளை மாற்றி கொடுத்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. இதனால் மென்டலி அவங்க வந்து ப்ரிப்ரேஷன் பண்ண முடியல, ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு அதிகமாகிடுச்சு. இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வுகளில் நடந்த உண்மையான சம்பவம். முதுகலை பட்டதாரி தேர்வில் ஃபைனலான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இது குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஏழு டிபார்ட்மெண்ட்டுக்கு, மீதி இருக்கிறது அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கம்யூனிட்டி வைஸாக பார்த்துடலாம். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு ஜென்ரலாக நூற்றி ஐந்து, பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தொம்பது, பிசி ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பெண்கள் தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி மூணு. அடுத்து பிசி முஸ்லீம் ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி ரெண்டு, பிஎஸ்டிஎம் எண்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சி ஜென்ரல் தொண்ணூறு, பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தைந்து. அடுத்து எஸ்சி ஜென்ரல் எண்பத்தைந்து, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ஒன்று, எஸ்சிஏ ஜென்ரல் எண்பது, பெண்கள் எழுபத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி நாலு, எஸ்டி ஜென்ரல் எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி எக்ஸர்வீஸ்மென் டிரான்ஸ்ஜெண்டரோட வந்தால் எழுபது. அடுத்து ஆங்கிலம் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பெண்கள் தொண்ணூற்றேழு, பிஎஸ்டிஎம் இதுக்கு கிடையாதுங்க. பிசிக்கு பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூற்றி ஒன்று, பிசி முஸ்லீம் ஜென்ரல் எண்பத்தி நாலு, பெண்கள் எண்பத்தொன்று, எம்பிசி மற்றும் டிஎன்சி ஜென்ரல் எண்பத்தேழு, பெண்கள் எண்பத்தஞ்சு.
எஸ்சி ஜென்ரல் எண்பத்தி மூணு, பெண்கள் எண்பது. எஸ்சிஏ ஜென்ரல் எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தி ஆறு. ஜென்ரல் எஸ்டி ஜென்ரல் எழுபத்தி ஐந்து, பெண்கள் எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி அறுபத்தி எட்டுங்க. அடுத்து கணித டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் கம்யூனிட்டியாக பார்க்குறப்ப நூற்றி ஏழு, பெண்களுக்கு நூற்றி ஐந்து, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. பிசியில் பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, தொண்ணூ பெண்கள் தொண்ணூத்தெட்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி ஆறு. பிசி முஸ்லீமாக பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஒன்பது, பிஎஸ் பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தைந்து. எம்பிசி மற்றும் டிஎன்சி நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூத்தொன்று, பிஎஸ்டிஎம் எண்பத்தொம்போது. எஸ்சியில் நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி எட்டு, பெண்கள் எண்பத்தாறு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. எஸ்சிஏல நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ரெண்டு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. எஸ்டியில் நம்ம பார்க்குறப்ப பெண்கள் எழுபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் எழுபத்தைந்து, பிடபிள்யூடி எழுபது மதிப்பெண்கள். அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து காமனாக வந்து பார்த்தீங்கன்னா பி ஜென்ரல் பெண்களுக்கு வந்து நூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. பிசிக்கு நம்ம பார்க்குறப்ப பெண்களுக்கு தொண்ணூற்றி ஏழு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தாறு. முஸ்லீமுக்கு பார்க்குறப்ப பெண்களுக்கு எண்பத்தைந்து, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. ஸோ இது எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு பார்க்குறப்ப தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூறுல தொண்ணூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம்னா தொண்ணூறுங்க. அடுத்து எஸ்சிக்கு நம்ம பார்க்குறப்ப எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும். எஸ்சிஏக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும். அடுத்து எஸ்டிக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு, பிஏடபிள்யூடி அறுபத்தி ஒம்பதுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி மூணு பெண்களுக்கெல்லாம் சேர்த்து பிஎஸ்டிஎம் சேர்த்து. பிசிக்கு நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூத்தெட்டுங்க. பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தஞ்சு. எம்பிசி மற்றும் டிஎன்சி பார்க்குறப்ப எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு. எஸ்சிக்கு நம்ம பார்க்குறப்ப எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தஞ்சு. எஸ்சிஏக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தஞ்சு டு எண்பது. எஸ்டிக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபது டு எழுபத்தாறு, பிடபிள்யூடி அறுபத்தி ஏழுங்க. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்தரலாம். ஜென்ரலுக்கு நம்ம பார்க்குறப்ப நூற்றி நாலு நூ தொண்ணூத்தொம்பது டு நூற்றி நாலு பிஎஸ்டிஎம்மோட சேர்த்து. பி பிசிக்கு நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூத்தாறு. எம்பிசி மற்றும் டி எம்பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப எண்பது டு எண்பத்தாறு. எம்பிசி மற்றும் டிஎன்சி நம்ம பார்க்குறப்ப எண்பத்தி நாலு டு எண்பத்தொம்போது. எஸ்சி நம்ம பார்க்குறப்ப எண்பத்தொன்று டு எண்பத்தி நாலு. எஸ்சியை நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி நாலு டு எண்பத்தொன்று. எஸ்டி நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தேழு. பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் பார்க்குறப்ப எழுபத் மொத்தமாகவே பிஎஸ்டிஎம் சேர்த்து தொண்ணூத்தெட்டு டு நூற்றி மூணு. பிசி நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு. பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப எழுபத்தெட்டு டு எண்பத்தி நாலு. எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி மூணு டு எண்பத்தொம்போது. எஸ்சி எழுபத்தெட்டு டு எண்பத்தி மூணு. எஸ்சிஏ எழுபத்தி மூணு டு எழுபத்தி ஏழு. எஸ்டி எழு அறுபத்தொம்போது டு எழுபத்தஞ்சு. பிடபிள்யூடி அறுபத்தி ஏழு. ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் முதுகலை பட்டதாரியோடைய ஒரு ஏழு டிபார்ட்மெண்ட்டோடைய மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப். ஸோ பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதோடைய டென்டேட்டிவான கீஸ் நமக்கு வெளியிட போகிறாங்க. அடுத்து நமக்கு வேக்கன்சிஸும் உயர்வை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா PGTRB ப்ராப்பராக வந்து கண்டக்ட் பண்ணல. ஸோ கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பியோடைய வேக்கன்சிஸ் நிச்சயமாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளோட சேனலோட இணைந்திருங்கள். ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட்டு அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ட் டூ வீடியோ இருக்குது, அடுத்ததில் நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். மற்ற டிபார்ட்மெண்ட்டோடைய வீடியோ இல்லை ஏழு டிபார்ட்மெண்ட் இருக்கும், மீதி ஏழு டிபார்ட்மெண்ட்டோட வீடியோ மற்ற சே மற்ற அடுத்த வீடியோக்குள்ளே இனி ஒரு வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கலாங்க, செக் பண்ணிக்கோங்க. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PGTRB பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் நடந்து முடிந்த அக்டோபர் ஸோ அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பிஜிடிஆர்பியுடைய பதினான்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான தேர்வு முடிவுகள் எப்போ வெளியிட போகிறாங்க, பாட வாரியாக என்ன மதிப்பெண்கள் கிடைக்கும், கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்ன, பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் உயர்வு எப்பொழுது இருக்கும், டென்டேட்டிவான கீஸ் எப்பொழுது நமக்கு கொடுக்க போகிறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் நாம் முக்கியமான தகவல்களை நம்ம இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எல்லாருமே நியூஸில் வந்து ஈஸி ஈஸி அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சில டிபார்ட்மெண்ட் வந்து கடினமாகத்தான் இருந்தது. பழைய சிலபஸ்லேருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கு, புதிய சிலபஸை கொடுத்து எங்களை ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சுட்டாங்க, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு. கேள்வி வினாத்தாளில் ஹால் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாளை மாற்றி கொடுத்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. இதனால் மென்டலி அவங்க வந்து ப்ரிப்ரேஷன் பண்ண முடியல, ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு அதிகமாகிடுச்சு. இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வுகளில் நடந்த உண்மையான சம்பவம். முதுகலை பட்டதாரி தேர்வில் ஃபைனலான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இது குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஏழு டிபார்ட்மெண்ட்டுக்கு, மீதி இருக்கிறது அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கம்யூனிட்டி வைஸாக பார்த்துடலாம். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு ஜென்ரலாக நூற்றி ஐந்து, பெண்களுக்கு நூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தொம்பது, பிசி ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பெண்கள் தொண்ணூத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி மூணு. அடுத்து பிசி முஸ்லீம் ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பெண்கள் எண்பத்தி ரெண்டு, பிஎஸ்டிஎம் எண்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சி ஜென்ரல் தொண்ணூறு, பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தைந்து. அடுத்து எஸ்சி ஜென்ரல் எண்பத்தைந்து, பெண்கள் எண்பத்தி மூணு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி ஒன்று. எஸ்சிஏ ஜென்ரல் எண்பது, பெண்கள் எழுபத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி நாலு. எஸ்டி ஜென்ரல் எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தஞ்சு, பிஎஸ்டிஎம் எழுபத்தி மூணு. பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டரோட வந்தால் எழுபது. அடுத்து ஆங்கிலம் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பெண்கள் தொண்ணூற்றேழு, பிஎஸ்டிஎம் இதுக்கு கிடையாதுங்க. பிசிக்கு பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூற்றி ஒன்று. பிசி முஸ்லீம் ஜென்ரல் எண்பத்தி நாலு, பெண்கள் எண்பத்தொன்று. எம்பிசி மற்றும் டிஎன்சி ஜென்ரல் எண்பத்தேழு, பெண்கள் எண்பத்தஞ்சு. எஸ்சி ஜென்ரல் எண்பத்தி மூணு, பெண்கள் எண்பது. எஸ்சிஏ ஜென்ரல் எழுபத்தெட்டு, பெண்கள் எழுபத்தி ஆறு. ஜென்ரல் எஸ்டி ஜென்ரல் எழுபத்தி ஐந்து, பெண்கள் எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி அறுபத்தி எட்டுங்க. அடுத்து கணித டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் கம்யூனிட்டியாக பார்க்குறப்ப நூற்றி ஏழு, பெண்களுக்கு நூற்றி ஐந்து, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. பிசியில் பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, தொண்ணூ பெண்கள் தொண்ணூத்தெட்டு, பிஎஸ்டிஎம் தொண்ணூற்றி ஆறு. பிசி முஸ்லீமாக பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஒன்பது, பிஎஸ் பெண்கள் எண்பத்தி ஏழு, பிஎஸ்டிஎம் எண்பத்தைந்து. எம்பிசி மற்றும் டிஎன்சி நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பெண்கள் தொண்ணூத்தொன்று, பிஎஸ்டிஎம் எண்பத்தொம்போது. எஸ்சியில் நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி எட்டு, பெண்கள் எண்பத்தாறு, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. எஸ்சிஏல நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ரெண்டு, பெண்கள் எண்பது, பிஎஸ்டிஎம் எழுபத்தெட்டு. எஸ்டியில் நம்ம பார்க்குறப்ப பெண்கள் எழுபத்தெட்டு, பிஎஸ்டிஎம் எழுபத்தைந்து, பிடபிள்யூடி எழுபது மதிப்பெண்கள். அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து காமனாக வந்து பார்த்தீங்கன்னா பிஏ ஜென்ரல் பெண்களுக்கு வந்து நூற்றி நாலு, பிஎஸ்டிஎம் நூற்றி ஒன்று. பிசிக்கு நம்ம பார்க்குறப்ப பெண்களுக்கு தொண்ணூற்றி ஏழு, பிஎஸ்டிஎம் தொண்ணூத்தாறு. முஸ்லீமுக்கு பார்க்குறப்ப பெண்களுக்கு எண்பத்தைந்து, பிஎஸ்டிஎம் எண்பத்தி நாலு. ஸோ இது எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு பார்க்குறப்ப தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூறுல தொண்ணூற்றி ரெண்டு, பிஎஸ்டிஎம்னா தொண்ணூறுங்க. அடுத்து எஸ்சிக்கு நம்ம பார்க்குறப்ப எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும். எஸ்சிஏக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும். அடுத்து எஸ்டிக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு, பிஏடபிள்யூடி அறுபத்தி ஒம்போதுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி மூணு பெண்களுக்கெல்லாம் சேர்த்து பிஎஸ்டிஎம் சேர்த்து. பிசிக்கு நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூத்தெட்டுங்க. பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தஞ்சு. எம்பிசி மற்றும் டிஎன்சி பார்க்குறப்ப எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு. எஸ்சிக்கு நம்ம பார்க்குறப்ப எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தஞ்சு. எஸ்சிஏக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபத்தஞ்சு டு எண்பது. எஸ்டிக்கு நம்ம பார்க்குறப்ப எழுபது டு எழுபத்தாறு, பிடபிள்யூடி அறுபத்தி ஏழுங்க. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஜென்ரலுக்கு நம்ம பார்க்குறப்ப நூற்றி நாலு நூ தொண்ணூத்தொம்பது டு நூற்றி நாலு பிஎஸ்டிஎம்மோட சேர்த்து. பி பிசிக்கு நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூத்தாறு. எம்பிசி மற்றும் டி எம்பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப எண்பது டு எண்பத்தாறு. எம்பிசி மற்றும் டிஎன்சி நம்ம பார்க்குறப்ப எண்பத்தி நாலு டு எண்பத்தொம்போது. எஸ்சி நம்ம பார்க்குறப்ப எண்பத்தொன்று டு எண்பத்தி நாலு. எஸ்சியை நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி நாலு டு எண்பத்தொன்று. எஸ்டி நம்ம பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தேழு, பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க.
அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் பார்க்குறப்ப எழுபத் மொத்தமாகவே பிஎஸ்டிஎம் சேர்த்து தொண்ணூற்றெட்டு டு நூற்றி மூணு. பிசி நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு. பிசி முஸ்லீம் பார்க்குறப்ப எழுபத்தெட்டு டு எண்பத்தி நாலு. எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி மூணு டு எண்பத்தொம்போது. எஸ்சி எழுபத்தெட்டு டு எண்பத்தி மூணு. எஸ்சிஏ எழுபத்தி மூணு டு எழுபத்தி ஏழு. எஸ்டி எழு அறுபத்தொம்போது டு எழுபத்தஞ்சு. பிடபிள்யூடி அறுபத்தி ஏழு. ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் முதுகலை பட்டதாரியோடைய ஒரு ஏழு டிபார்ட்மெண்ட்டோடைய மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப். ஸோ பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதோடைய டென்டேட்டிவான கீஸ் நமக்கு வெளியிட போகிறாங்க. அடுத்து நமக்கு வேக்கன்சிஸும் உயர்வை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா PGTRB ப்ராப்பராக வந்து கண்டக்ட் பண்ணல. ஸோ கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பியோடைய வேகன்சிஸ் நிச்சயமாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளோட சேனலோட இணைந்திருங்கள். ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட்டு அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ட் டூ வீடியோ இருக்குது, அடுத்ததில் நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். மற்ற டிபார்ட்மெண்ட்டோடைய வீடியோ இல்லை ஏழு டிபார்ட்மெண்ட் இருக்கும், மீதி ஏழு டிபார்ட்மெண்ட்டோட வீடியோ மற்ற சே மற்ற அடுத்த வீடியோக்களில் இனி ஒரு வீடியோக்களில் நீங்கள் பார்த்துக்கலாங்க, செக் பண்ணிக்கோங்க.